என்ன இந்த இசைங்கிறத பற்றியெல்லாம் இப்போ பேசின்னு இருக்காளே, நீங்கள் என்ன நினைக்கிறீள்? <laughs> அவர் யாராக இருந்துட்டு போட்டுண்டி, சாதனை எல்லாம் தான் புரிஞ்சுன்றிருக்கா. அந்த காலத்துலேருந்து எல்லாம் செஞ்சுட்டுருக்கா. ஒன்றும் பெருசாக புதுசாக குதிச்சு வந்து எதையும் கண்டுபிடிச்சுடல. விமானத்தை கண்டுபிடிச்சது மாதிரி அல்லது வேறு எதையும் கண்டுபிடிச்சது மாதிரி எல்லாம் முன்னையே போட்டிருந்த இதில் வச்சு பணம் சம்பாதிக்கிறா, துட்டு சம்பாதிக்கிறா. ஆனால் இப்போ இப்படி இப்போ பேசலாமோ? இப்போ நேக்கு தான் சொந்தம் இசையமைக்கிறவனுக்குன்னா பாட்டு எழுதுகிறவனுக்கு அப்புறம் என்னடி பண்ணுவான்? சும்மா இருப்பானா? அல்லது பக்கமேளம் வாசிக்கிறவன் சும்மா இருப்பானா? நாயனம் ஊதுறவன் சும்மா இருப்பானா? அல்லது செஞ்சால் தாளம் போடுறவன் சும்மா இருப்பானா? ஒத்து ஊதுறவன் சும்மா இருப்பானா? அதையெல்லாம் விட்டுருவோம். அதை படம் பணம் கொடுக்குறானோ இல்லையோ, அதை வாங்கின உடனே உரிமையெல்லாம் அவனுக்கு தானடி. ஒரு வீட்டை விற்றுண்டு அது நேக்கு சொந்தம்னு சொன்னால் எவன் ஒத்துண்டுருவா? அது எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு தாண்டி சொந்தம். எல்லாம் புரியாமல் பேசிகிட்டு இருக்க. எல்லாம் பண பேராசை, பண பேய்களாக இருக்கிற. நமக்கு என்ன நோக்கூடு நேக்கு டி எனக்கு நேக்கு டிஃபன் எடுத்து போய் சாப்பிடுவோம். வம்பு நமக்கு எதுக்கடி? அவளுக்கு வேறு வேலை இல்லை, பணம் ஏறி போட்டு கண்ணுக்கு தெரியாமல் என்ன பண்ணுறது? விட்டுரு, நமக்கு என்ன?